அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ஹால் ஹபீபி, சிவமா இருக்கிறீங்களா? எங்கோ ஹயரும் இல்லை ஒண்ணும் இல்லை, வந்த நேரத்துக்குள்ள நிக்கேன். ஓ இருக்கேன் இருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்கலடா, எங்கடா போன ரெண்டு பேரும் ஆக்களே காலில் நேத்தெல்லாம். ஏறு ஏறு உள்ளுக்கு ஏறு உள்ளுக்கு ஏறு கடை. எப்போ வந்தாலும் வண்டிக்குள்ளான ஏறுவாய்.
நேத்து நாங்க கல்முனை போனோம். கல்முனை பள்ளி போனோம்.
அந்த இடம் இருக்குவா மச்சான், அந்த இடம் உண்மையிலேயே மாஷா அல்லாஹ். அதற்கு பூனத்து அப்புறம் என் உள்ளமெல்லாம் ஒரு ஜாய், பெரிய ஒரு பிரவாசம் மச்சான்.
அங்க என்னத்துக்குடா போன கோதாரிக்காரர்கள் ரெண்டு பேரும்?
அங்கே இருக்கு
நீ அவனாட்ட செல்லல இதா, நீ இப்படி எல்லாம் கதைப்பான்னு சொல்லி தானே அவன செல்லல. நாங்க
கைப்பாஞ்சி அங்க போய் என்னென்ன பண்ணுன்னு தெரியுமா?
என்னடா நீங்க அங்க பொம்பளை பிள்ளை உறைஞ்சிப்பீங்க?
யா இந்தா நினைக்காங்க, அதெல்லாம் ரொம்ப புனிதமான ஒரு இடம். எத்தனையோ பல்லாயிரம் மக்கள் வந்து ஒரு இடம். எங்க உள்ளதை இங்க இங்க பாரு, எங்கட முகத்தை பாத்தீங்க எவ்வளவு பிரயாசம் இருக்கு.
நாங்க எவ்வளவு ஃபன் போய் எவ்வளவு இது
என்ன இங்க அங்க போய்?
என்ன செஞ்சிருந்தாங்க போனா அந்த பள்ளிக்கு போய் கபூரடி தானே, அந்த அந்த கபூரடி போய் நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஐயோ என்ன
கபரடியா போய் என்ன தர கேக்குற?
நாங்க என்ன வாங்கினோம் போய் செஞ்சோம்.
யா அல்லாஹ்,
நம்மளோட ஊரடி என்ன கபரடி இருக்கு, அங்க போய் நாம கேட்டா ஒண்ணும் கிடைக்கல.
அதான் பிரசித்தி பெற்ற இடம்னு சொல்ற. அந்த கபருடைய போய் நாங்க என்னென்னலாம் கேட்டோம் யா அல்லாஹ் எங்களுக்கு.
யா அல்லாவா அல்லாவா மோதாயிக்காங்க.
ஓ இல்ல இல்ல, அது எங்கூட பெரியார் ஒரு ஆளும் தெரியாது. எங்கூட பெரியார் ஒரு ஆள் சந்திச்சோம், பெரிய பாபா மாதிரி சந்திச்சோம். இப்படி
எனக்கு இந்த சனியை முடிச்ச கதையெல்லாம் கேட்கல.
நாங்க போய் சரி
கிடைக்குமா உங்களுக்கு?
எனக்கு இந்த சனியை முடிச்ச
நீ இதெல்லாம் இப்படி எல்லாம் செல்லுவாள் அவன உங்களை
நான் உங்களை கூட்டி
அது
விட்டுட்டுடா போனேன்.
போல.
சரி, நேத்துல எங்கடா போன நீங்க?
நான் அங்க போனேன்.
எங்க வாப்பா மொத்த ஒரு ஆண்டு வாடா, வருஷம் வாடா.
வா போ
நேத்துல அவங்கள தேடுனடா. வா,
சரி வா மச்சான் போவோம்.
வா போ
கபடி போயிட்டு வர பாருங்களா?
வா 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 வா
வா போ. நாங்க நேத்து கபரடியான போனோம் மாடா.
கபடியை போயிட்டு எங்க? சரி, நீங்க போன இருக்கட்டும், வாங்க போ டக்குன்னு.
அங்க போனோம் நாங்க.
சரி வா வாங்க போ வாங்க.
சரியா, போய் வருவோம் பாருங்களா. அப்ப வாங்கிருப்பீங்களாடா மூஞ்செல்லாம்?
மூஞ்சி வாங்கி அந்த கொண்டாந்து அவனை நீ தின்ன அதையும் தின்ன மாட்டியே.
நீங்க போயிருப்பீங்க. நான் அதெல்லாம் நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது மச்சான்.
யா அல்லாஹ் மாஷா அல்லாஹ்,
நமக்கு இதெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயம்.
பாப்பாட இதுக்கு இப்ப
இல்லைங்களா?
இது ஒரு வருஷமா பாப்பா மூத்த ஒரு வருஷமா அது என்ன
வந்திருக்கிறான்டா.
நான் வந்து டெய்லி நாங்க மண்ணில கூட்டி வச்சுட்டு போறோடா. விஷயம் உலக்காமனுக்கு
பாப்பாக்கு ஒரு துவாண்டு அதுவுமே கேட்பமே பாப்பாட்டே.
போதும் போதும்.
கேட்போம், அதான் கேட்கணும்.
நானும் கேட்கத்தானே வந்திருக்கேன்.
ஆனா உண்மை நல்ல நல்ல பிராசமா பள்ளியோட தொடர்பு வந்து வாழ்ந்து ஆக்கல அவங்கெல்லாம்.
ஓ வா வேதான்.
அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்தின் பூஞ்சலை எப்படி மனசுன்னா அந்த கபூரை பார்த்தா விளங்குமா,
ஆ ஆ ஆ
நேத்து போனான் தானே அவன்
அந்த பார்த்தா விளங்குது.
அரே
போய் நானும் அவனு போனானே.
மாஷா அல்லாஹ். சரி இன்ஷா அல்லாஹ் நான் போய் பார்த்தேன்.
ம் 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 ம்
எங்கட பெரியார கபூர் ஸ்தானம் எவ்வளவு மனம், எப்படி மனம்.
எப்படி இருந்துச்சு என்னடா?
சரி, வந்தா இவிடத்தையும் காய்ச்சி நிக்காம எங்க வந்தாலும் கதை தான்டா உங்களுக்கு. வந்த வேலையை பாருங்கடா.
சரி சரி சப்பத்தை கழட்டுவோமே.
ஓ ஓ வந்த வேலையை பாருங்கடா, வந்த வேலையை பாருங்க பாபு.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாப்பா. என்னேண்டா பாப்பா, நம்முடைய மாமி இருக்காளா, மரியம் பீவி மாமி, மாமிட்ட அந்த முன்ன வாங்கின அந்த வள உறுதி யார்ட்ட பாப்பா இருக்கு? யார்கிட்ட கொடுத்துட்டு வந்த நீங்க? அங்க எல்லாரும் தேடுறாள் பாப்பா. செல்லுங்கள, நீங்க சொன்னாதான் நாங்க அவட்ட போய் செல்லலாம் விளக்கத்தை வைத்து. அவ கேட்காள் பாப்பா. சும்மாரி என்ன?
என்னடா கேட்க நீ?
எது?
என்னடா செஞ்சிருக்கியா நீ? என்னடா மௌத்தா அவர்ட்ட என்னடா சொல்லி கேட்டுட்டு வாப்பாட்ட?
அது எங்கட மாமி, மாமியோட வள உறுதி பாப்பா முன்னோருக்கா கொண்டு எங்க வச்சிருக்காரு?
மாமியோட வள உறுதியோ, வேறு யார வள உறுதியோ, நீங்க எப்படி ஒரு மௌத்தா என்ன மையத்தோட எப்படி கேட்பீங்க?
எப்படி எப்படி கேக்குற? என்னத்துல கேக்குற நீ?
அப்ப நீங்க நேத்து போய் என்ன கேட்டுட்டு வந்து?
நான் அது
இல்ல, இல்ல, நான் கேட்க, அப்ப அங்க இருக்கிறவர் என்ன உசிரோட இருக்காரு மடுவுக்குள்ள?
இதான் உண்மை.
உசிரோட மடுவுக்குள்ள உசிரோட இருக்காரு அவரு. அப்ப நீங்க அவர்கிட்ட போய் எனக்கு கல்யாணம் முடிச்சு கேக்குறீங்க, எங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணும்ங்கிறீங்க, தொழில் நல்லா இருக்கணும்ங்கிறீங்க, அதங்கிறீங்க, இதங்கிறீங்க, எல்லாம் நீங்க கேட்கலாம். எங்க வாப்பாட்ட நான் வள உறுதி எங்க இருக்குன்னு கேட்கலாடா?
உங்களோட வாப்பா மௌத்தா.
அப்ப அவர் என்ன உசிரோட இருக்காரு? அட பைத்தியாரனுகள், யாரா இருந்தாலும் இந்த மண்ணுக்குள்ள போனதுக்கு பிறகு இந்த உலகத்துக்கு, பூமிக்கும் இந்த உலகத்துக்கும் அவளுக்கும் மிக்க உறவு முடிஞ்சிருண்டா. அது யாரா இருந்தாலும் சரிதான்டா. ரசூல்லாவோட கபர்ஸ்தானத்தை நீங்க பாத்துக்கிறீங்களாடா? அங்க இங்க எந்த அரபியாச்சும் வந்து தலவாட்டுல மணக்குச்ச கொளுத்தி வச்சுக்கிட்டு எங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கித்தாங்க, எங்களுக்கு அதை வாங்கித்தாங்க, இதை வாங்கித்தாங்க, உலகத்துல செல்வத்தை வாங்கித்தாங்க, நோய் நொடியில இருந்து பாதுகாருங்க எந்த அரபியாச்சும் அங்க வந்து கேட்கலாடா? நீங்க எல்லாச்சும் போய் ஒரு தரம் கேட்பீங்களாடா? ரசூல்லாவோட பெரியாக்கள் இந்த உலகத்துல யாருடா இருக்கா? அப்படி நீங்க போய் கேட்கிற அளவுக்கு யாருமே இல்லடா. இதெல்லாம் ஒரு பொய்டா. இங்க பாரு, நீ அங்க போய் கேட்டது அவர் உங்களுக்கு பதில் சொல்லுவாரா இருந்தா, நான் இவ்விடத்துல எங்க அப்பா பதில் சொல்லுவார். ஏன்டா அல்லாஹ் நியாயமானவன் இல்ல, எல்லாருக்கும் நியாயமானவன் அல்லாஹ். யாராவது நீங்க அங்க கேட்கறது அவரு கேட்குமா இருந்தா, நான் இங்க கேட்கிறேன், எங்க அப்பா கேட்கும். இதுதான் உண்மை. விளங்குதா உங்களுக்கு இப்ப என்னையாச்சும்?
அப்ப நீ கேட்கத்தான் போற.
சரிதானே பின்ன? நீங்க அங்க கேட்கறது சரியாப்பே? அவருக்கு நீங்க கேட்க விளங்குமா? அவர் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாரா? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நித்திய ஜீவனா இருப்பான். அவனுக்கு மட்டும்தான் நம்ம கதைக்கிறது விளங்கும். அவனுக்கு மட்டும்தான் மரணம் கிடையாது. மத்த இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிஞ்சே தீரும். விளங்குதா? அவன் மட்டும்தான் நித்திய ஜீவன். அவன் மட்டும்தான் உயிரோட இருப்பான். விளங்குதா? வேற மண்ணுக்கு போன யாரோட நீங்க என்ன கதைச்சாலும் ரப்புட்ட மட்டும் கேளுங்க.
நமக்கு கிடைக்கும்.
மரணிச்சாக்களுக்கு நமக்கு மிக்கிற தொடர்பு அவன் மரணிச்ச அண்டே முடிஞ்சு. விளங்குதா? அது யாரா இருந்தாலும் சரிதான். இதை நாம சொன்னா அவுலியாக்கள் ஏசுறாங்க, அம்பியாக்கள் ஏசுறோம்னு சொல்லுவானே. ஆனா நாம எந்த அவுலியாக்களையும் நாம ஏசுறது கிடையாது, யாரையுமே ஏசுறது கிடையாது. அதுக்காக இறந்தவங்கள்ட்ட நாம எதுவும் கேட்க கூடாது. விளங்குதா? இதுதான் உண்மை.
நாங்க நேத்து கேட்டதா இப்ப
தவறு, தவறு. விளங்குதா? சரியான பொழி.
அல்லாட்ட மட்டும் தான் நாம கேட்கணும்.
அல்லாட்ட மட்டும் தான் கேட்கணும்.
பாத்தீங்களா?
சரி, வாங்க போ.